அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள். ஒன்று. இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் எது? திருக்குறள். இரண்டு. இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? பத்துப்பாட்டு. மூன்று. இயற்கை இன்பக் களம் என்று அழைக்கப்படும் நூல் எது? கலித்தொகை. நான்கு. இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் எது? சீவக சிந்தாமணி. ஐந்து. இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் எது? பெரிய புராணம். ஆறு. இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை கம்பராமாயணம். ஏழு. தமிழ் கருவூலம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை புறநானூறு. எட்டு. இரும்பு கடலை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பதிற்று பத்து. ஒன்பது. அறவுரைக்கோவை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை முதுமொழி காஞ்சி. பத்து. குறிக்கோள் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை மணிமேகலை.